சுரேஷ் சீக்கிரம் வா, மேல தொங்குறான் பாரு, அவனை புடி.
டேய் இறங்கி வாடா கீழே. டேய் நீயா? டேய் சின்ன பொண்ணு.
ஐயோ மருமவளே, உனக்கு என்னாச்சு?
ஒன்னும் இல்ல தேய், லைட்டா தான். டேய் உன்னைய எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கெல்லாம் புத்தியே வராதடா. தயவு செஞ்சு உன்னை கேக்குறேன்டா, என் தங்கச்சி பின்னால இனிமே வரவே வராத நீ.
டேய் என்னடா நீ அவனை போய் தயவு செஞ்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க கெஞ்சி? அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போடா ஒழுங்கு மரியாதையா.
ஐயோ வேண்டாங்க, நான் இப்படியே போயிடுறேன், போலீஸ் ஸ்டேஷன்ல வேணாங்க.
உன்னைய முட்டிக்கு முட்டி பேத்தாதான்டா சரி வரும். ஏங்க நீங்களும் சுரேஷும் போய் இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாங்க.
வேண்டாம் தேய்,
இவனுக்கெல்லாம் போலீஸ் ட்ரீட்மெண்ட் தான் கரெக்டா வரும். சின்ன பொண்ணு வேண்டான்லாம் சொல்லாத.
போலீஸ் ட்ரீட்மெண்ட் தானே தே உங்களுக்கு தெரியும், இந்த சின்ன பொண்ணோட ட்ரீட்மெண்ட்டை பத்தி உங்களுக்கு தெரியாதே. இனிமே பாப்பீங்க. Hello
Hello hello yes hello yes hello.
hello அட ஒரு ஒரு ஆளா பேசுங்க. நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட பேசுறது தான் கான்ஃபரன்ஸ் கால் போட்டிருக்கேன். நம்ம 5 பேரும் இப்போ லைன்ல தான் இருக்கோம்.
நான் ராணி பேசுறேன், சொல்லு சின்ன பொண்ணு, என்ன செய்யணும் நாங்க?
இதுதான் நம்ம பிளான். நான் உங்களை அந்த இடத்துல சந்திக்கிறேன், வச்சிடுறேன்.
ஏமா யாருமா அது? கேக்குதா இல்லையா? பாத்தியா சின்ன பொண்ணு, நம்ம இவ்வளவு தூரம் கத்திட்டு இருக்கோம், அவங்க காதுல விழுகாத மாதிரி அங்கிட்டே திரும்பி நின்னுகிட்டு இருக்காங்களே.
யாருமா? பிரேமன்றது எங்க பையன் தாங்க.
உங்க பையன் இப்ப எங்க போயிருக்காரு?
அவன் ஏதாவது வேலை விஷயமா இருப்பான். என்னம்மா சொல்லுங்க.
உங்க பையனாண்டா எப்படி ரொம்ப நல்ல மாதிரியா?
பையனுக்கு வரன் பார்க்க சொல்லி தரகர்கிட்ட போட்டோ கொடுத்துருந்தோம், அங்கிருந்து தான் வந்திருக்கீங்களா? <laughs> எங்க புள்ள ரொம்ப நல்ல மாதிரிங்க. நீங்கெல்லாம் யாரு? பொண்ணு வீட்டுக்காரங்களா? உட்காருங்க உட்காருங்க.
பொண்ணு வீட்ல இருந்தா வந்திருக்கீங்க? எங்களுக்கு ஒரு தகவல் கூட அந்த தரகர் கொடுக்கவே இல்லையே. பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. இன்னைக்கு என்ன பையனை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கீங்களா, இல்ல இன்னைக்கே தாம்பூலம் மாத்திரலாமா?
போதும் நிறுத்துங்கம்மா. உங்க பையனை பத்தி கேட்டா நீங்க நல்ல விதமா இப்படி சொல்றீங்களே, அவர் வெளியே என்னென்ன சில்மிஷம்லாம் பண்ணிட்டு தெரிகிறாருன்னு பெத்தவங்க உங்களுக்கு தெரியுமா?
என்னம்மா சொல்றீங்க? ஆமாங்க, என் நாத்தனார துரத்தி துரத்தி லவ் பண்றேன்ற பேர்ல ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு உங்க பிள்ளை.
எங்க வந்து யாரை பத்தி யார்கிட்டமா பேசிட்டு இருக்கீங்க? எங்க வீட்டுக்கே வந்து எங்க பையனை பத்தி எங்ககிட்டே தப்பு சொல்றீங்களா? அவன் எப்படிப்பட்டவன் உங்களுக்கு தெரியுமா? ரோட்ல ஒரு பொண்ணை பார்த்தா கூட கீழே குனிஞ்சுக்கிட்டே போறவன்மா என் பையன். அவனுக்கு லவ்வுக்கும் சுத்தமா செட் ஆகவே ஆகாது. அவனை எப்படி நீங்க எப்படி சொல்றீங்க?
ஏம்மா உண்மையாதாம்மா, இந்த பொண்ணோட நாத்தனார் இருக்காளம்மா, அவளும் உங்க பையனும் ஒரே ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணாங்கம்மா. அதுல இருந்து இந்த பையனுக்கு அந்த பொண்ணு மேலே கொஞ்சம் பைத்தியம் ஆயிருச்சு. அதனால சும்மா சும்மா பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்கான். அந்த பொண்ணு வேற ஒரு பையனை விரும்பிட்டு இருக்கு. அவங்களுக்கு இப்போ கல்யாணமும் பேச போகிறோம். இருந்தாலும் இந்த பையன் வந்து சும்மா ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான். நேற்று வீட்டுக்கெல்லாம் பூந்து தலையில ஜெயம் ரவி மாதிரி சாகசம்லாம் காட்டிட்டான்.
ஜெயம் ரவியா? அது யாரு?
உங்களுக்கு தெரியாதா? ரவிங்க, ரவி ஜெயம்னு ஒரு படத்துல வந்தார்ல அவர் கூட. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, அந்த பாட்டில் ஜெயம் ரவி சதா கிட்ட மேல இருந்து கீழே தொங்குவாரு தெரியுமா?
ஆமா.
ஆ, அதே மாதிரி தான் நேற்று எங்கள் வீட்டுக்குள்ள அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு அந்த பையனும் அதே கெட்டப்பில் கீழே இறங்கி வர்றான்.
ஐயோ, அது என் பையன் தானா? உங்களுக்கு நல்லா தெரியுமா?
ராணி அக்கா நவுருங்க, இவரை தெரியுமா?
டேய் பிரேம், என்னடா இதெல்லாம்?
என்னப்பா தம்பி இதெல்லாம்? அடுத்தவங்க வீட்டுக்குள்ள நீ ஏன் நுழையிற? அதுவும் கவிதையே தெரியுமா, என் கனவு நீதானடின்ற பாட்டுக்கு ஏப்பா ஆடுன?
கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. சொல்லுடா, என்ன மலையை முழுங்குன மலைமாடு மாதிரி நின்னுகிட்டு இருக்க?
இல்லம்மா, அந்த பொண்ணும் நானும் ஒரே கம்பெனில தான் ஒர்க் பண்ணோம். அந்த பொண்ணுக்கு என் மேல லவ் இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் அப்படியெல்லாம் பண்ணேம்மா.
நினைச்சுக்கிட்டியா? அப்போ அந்த பொண்ணு உன்னை உண்மையாவே காதலிக்கல, நீ தான் ஒரு தலையா காதலிச்சிருக்க.
ஆமாம்மா, நீங்க வேற பொண்ணு பார்க்கறேன்னு சொன்னீங்க. அதான் அந்த பொண்ணே எனக்கு மனப்பொண்ணா கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு நான் அதாம்மா அவ பின்னாடி அலைஞ்சேன்.
அப்படியாடா பிரேம், உன்னை நான் வளர்த்திருக்கேன், என் பேரை இப்படி அசிங்கப்படுத்திட்டியேடா. எந்த ஒரு பொண்ணையும் நீ அக்கா தங்கச்சியா தான் பாக்குறேன்னு நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனா ஒரு பொண்ணை இப்படி துரத்தி துரத்தி வற்புறுத்தி இருக்கியே.
நாங்களும் காதலுக்கு எதிரி எல்லாம் கிடையாதுமா. ஆனா இந்த பையன் சிந்துவை துரத்தி துரத்தி காதலிக்கிறேன்ற பேர்ல அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம அவ வேற ஒரு பையனை விரும்புறது இவருக்கு தெரிஞ்சும் இவர் இப்படி எல்லாம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் சரியாமா? நீங்க தான் சொல்லி திருத்தணும் உங்க பையனை.
என்னடா, அந்த பொண்ணு வேற ஒரு பையனை லவ் பண்ணுதுன்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா? அப்புறம் ஏன்டா நீ பின்னாடி போய் அலைஞ்சிருக்க?
இல்லம்மா, அது க்ரஷ் மாதிரி தான். அதனாலதான் என் மேல லவ்வா இருக்குமோன்னு நானே நினைச்சுக்கிட்டேன். பிரேம், நம்ம காசு பணத்துல வேணா குறைஞ்சவங்களா இருக்கலாம்டா. ஆனா இந்த மாதிரியான சீப்பட்ட வேலையும் சில்லறத்தனமான வேலையும் ஒரு நாளைக்கு நான் பார்த்ததே கிடையாது. என் பிள்ளையான நீயும் அதே மாதிரி தான் வளரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
இதே மாதிரியான காரியத்தையும் பண்ணிக்கிட்டு எங்க கூட ஒரே வீட்டுல ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம் நினைக்காதடா. நானும் உங்க அப்பாவும் வேற எங்கேயாவது கிளம்பி போயிருவோம்.
அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நான் இருக்கிறதே உங்களுக்காக தானே. எனக்கு அந்த பொண்ணு மேல ஒரு ஆசை இருந்துச்சு, அவ்வளவுதான். அதை வெளிப்படுத்திட்டேன். தெரியாம தப்பு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிருமா. இனிமே நான் எந்த ஒரு அந்த மாதிரியான காரியத்தையும் நான் பண்ண மாட்டேன். ஆன்ட்டி, நீங்க எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
யாரை பார்த்துப்பா ஆன்ட்டின்னு சொன்னேன்?
உங்களை பார்த்து தான் ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொன்னேன்.
இவ்வளோ பேர் நிற்கிறோம்ல, அது என்ன என்னைய வந்துட்டு தனியாக கூப்பிட்டு ஆன்ட்டின்னு சொல்ற? என்னைய பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுதுன்றேன்.
இல்லைங்க, உங்களை பார்த்தா எனக்கு ஒரு ஆன்ட்டி ஃபீலிங் வருது.
என்ன என்ன ஃபீலிங்கு? ஏ உஷா, உன்னைய இப்போ உனக்கு இந்த கவுண்டர்லாம் தேவையா? சும்மா இருடி கொஞ்ச நேரம். இங்கே பாரு தம்பி, நீ என்னை ஆன்ட்டின்னு சொல்கிற அளவுக்குலாம் எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசாயிரல, போதுமா? எனக்கு 40 வயசு தான் ஆகுது.
20 வயசு 25 ஆகுற எல்லாரையும் அங்கிள் ஆன்ட்டின்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க இப்பெல்லாம் பசங்க. உங்களெல்லாம் பார்த்தா அப்பா ஆட்டின்னு தான் சொல்லணும். சாரிங்க.
உன்னெல்லாம் திருத்த முடியாது தம்பி, திருத்தவே முடியாது. நீ என்ன ஆன்ட்டின்னு சொன்னா கூட பரவாயில்ல, பாட்டின்லாம் சொல்லிடாத, தலை காட்ட முடியாது வெளியே. இங்க பின்னாடி ஒருத்தி நிக்கிறா பாரு, பனைமரத்துல பாதி இருப்பா பாரு, அவ தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாம் சொந்தக்காரி, சரியா? நீ அவளை விட்டுட்டு என்கிட்ட வந்து ஆன்ட்டி பாட்டி பூட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத.
அக்கா, என்னை மன்னிச்சிருங்கக்கா.
இங்க இருக்கிற எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் தெரியாம இந்த தப்பை பண்ணிட்டேன். இப்போ எனக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சிருச்சு. நீங்க தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. உங்க வீட்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் பேசணும்னாலும் நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். ஐயையோ வேணாப்பா, அது மட்டும் வேணாம். நீ இங்கே மன்னிப்பு கேட்டில்ல, இதோட விடு சரியா? நாங்க பாத்துக்கிறோம். இதோட உனக்கும் எங்களுக்கும் சங்காத்தமே கிடையாது.
அம்மா ஐயா, நீங்க தான் உங்க பையனுக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லணும். அவர் இப்போ மனம் திருந்திட்டாருன்னு தான் நாங்கள் நம்புறோம். இருந்தாலும் பின்னாடியும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீங்க தான் பார்த்துக்கணும்மா.
என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணோட விஷயம் இல்லையா? பொண்ணு பிள்ளைங்களை வெளியே கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நல்ல பேரோட தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இப்படி இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட பேர் வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த பிள்ளைங்க எப்படி அந்த வீட்டுக்கு போய் நிம்மதியாக வாழ முடியும்?
நீங்க எல்லாம் சொல்றது சரிதாம்மா, நான் பாத்துக்கிறேன். இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க தைரியமா கிளம்பலாம். எப்படியோக்கா ஒரு வழியா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம்.
ஆமா சின்ன பொண்ணு, இந்த பிரேம ஒரு வழியா முடிச்சு விட்டாச்சு.
முடிச்சு விட்டாச்சா? என்னக்கா, எனக்கு என்னமோ அப்படியெல்லாம் ஒன்றும் தோணலையே. என்ன சொல்ற வள்ளி?
ஆமாக்கா, எத்தனை தமிழ் படம் பார்த்துருப்போம். வில்லன் முதல்ல நல்லவன் மாதிரி தான் நடிப்பான், கடைசியாக தான் அவன் சுயரூபத்தையே காட்டுவான். அதே மாதிரி தான் இவனும் அப்படின்னு என் மனசுல ஓடுதுக்கா.
ஏ குதிரைமுடி, அப்படியா தோணுது உங்களுக்கு?
சின்ன பொண்ணு, இதெல்லாம் விடுமா, இந்த பிரச்சனை இதோட விடு. போய் உங்க அம்மா அப்பா கிட்ட பேசு, உன் தம்பி கிட்ட இதை பத்தி கலந்து பேசு. ஒரு நல்ல முடிவா சொல்லுமா. சீக்கிரம் கல்யாண சாப்பாடு சீக்கிரம் போடுங்க.
கல்யாண சாப்பாடா? கல்யாணத்துக்கு வேலையெல்லாம் எப்படியும் அமளி துமளி பண்ணிடுவீங்க. அது எல்லா வேலையும் பரவாயில்ல சின்ன பொண்ணு, யாரும் ஆள் இல்லை பேர் இல்லைன்னு நினைக்காதீங்க. நான் ஒத்தையாளா நின்று எல்லா வேலையும் பண்ணிடுவேன் பாத்துக்க. உங்க வீடு கொஞ்சம் தள்ளி தான் இருக்கு எங்க வீட்டுக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. காலையில 8 மணி 9 மணிக்கு வந்தேன்னா நைட்டு 10 மணி 11 மணி வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன். அதுவும் ஒரு வாரம் வந்தா போதும் இல்லை சின்ன பொண்ணு. பத்திரிக்கை அடிக்கிறதுல இருந்து பந்தக்கால் நடுறது வரைக்கும் எல்லா வேலையும் நானே பண்ணிடுவேன் சின்ன பொண்ணு. அந்த பொண்ணுக்கு நலங்கு வைக்கிறது, ஹல்தி ஃபங்க்ஷன், மெகந்தி ஃபங்க்ஷன், அது இதுன்னு எல்லாத்தையும் நம்மளே சீரும் சிறப்புமா பண்ணிடுவோமே. குதிரைமுடி சாமானியமா இப்படி பேச மாட்டாளே, என்னவா இருக்கும்?
அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா நீங்க இப்படி சொல்றது.
ஏன் சின்ன பொண்ணு, மட்டனா கோழியா மீனா?
தயிர் சாதம்க்கா.
என்ன சொல்ற சின்ன பொண்ணு?
இன்னைக்கு எங்க வீட்டுல தயிர் சாதம் தான்.
அட நீ வேற ஏமா, இன்னைக்கு கேட்கல சின்ன பொண்ணு. கல்யாணத்துக்கு எப்படி அசைவம் தானே போடுவீங்க?
அசைவமா? என்னக்கா நீ வேற இப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்க? சாம்பார் சாதம் தாங்க போடுவோம், சுத்த சைவம் தான். கல்யாணத்துக்கெல்லாம் அசைவம் கூடாதுக்கா.
அடி பாவிகளா, இதை தெரியாம நான் வேற வாயை விட்டுட்டேனே, எல்லா வேலையும் நானே பண்ணுவேன்னு நினைச்சேன். சைவம் தானா? அப்படின்னா எல்லா வேலையும் நீங்களே பங்கு பிரிச்சு செஞ்சுக்கங்க சின்ன பொண்ணு.
ஏமா வேலையெல்லாம் அப்ப இருக்காதோ?
இல்லக்கா, அசைவம்னா தான் நிறைய வேலை இருக்கும், அதை சொன்னேன். சைவம் தானே, அவங்களே பார்த்து பண்ணிக்கிடுவாங்க. முத நாளுக்கு மட்டும் நம்ம போனால் போதுங்க. சரி சின்ன பொண்ணு, இந்த நல்ல விஷயத்த வீட்டில் சொல்லு, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க, பாய்.
சின்ன பொண்ணு, இந்த ப்ரௌடு மொமெண்ட்டை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவோமா?
ஓகேக்கா, உங்க போனை எடுங்க.
இல்லை சின்ன பொண்ணு, நான் கேமராவே கொண்டு வந்திருக்கேன்.
யாருக்கா எடுப்பா?
டைமர் வச்சுட்டா அதுவே எடுத்துக்கோ சின்ன பொண்ணு.